இதுவே இந்த சோக்கு போனதே பல பேர் பார்த்து சோக்கெல்லாம் போயிட்டானாடா எப்பா சாமி அப்படின்னு ஒரு வரும் பாரு சார்.
ஆ அதன் ரீசனுக்காக சார் நானும் இன்னைக்கு வந்தது.
அது இன்னொருத்தன் சொல்லி அதுவும் சோக்கு போனது கூட எப்படி சொல்லுவாங்க தெரியுமா? இந்த சோக்கு போனியாக்க என்ன அங்கே அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இருக்க அந்த சோக்கு போன, ஆனால் பேசுனது நல்லா பேசுறீங்கன்னு சொல்லுவாங்க. அவன் என்னத்த பேசுனா அப்போ அடிச்சு மல்லு கட்டுறாங்க, வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி இருப்பாங்க, இங்க ஒரு மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்களா. பேசுறவன் ஆயிரம் பேசதான் செய்வான். அவனு முன்னாடி நம்ம எப்படி கெத்தா வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு தான் சார் என்னோட வெறி. இவங்க சொல்றாங்கல்ல, நான் வந்து நீங்க இதையே பாக்குறீங்க, எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு அடிபட்டாலும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க, மிதிப்பட்டாலும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. ஏம்மா உனக்கு ஒரு அஞ்சு வயசு பிள்ளை ஆறு வயசு பிள்ளை ஐயா வலிக்குதுன்னு சொல்லாத அளவுக்கு இல்லைன்னா நீ பார்க்க, உனக்கு உனக்குள்ள ஒரு உள்ள ஒரு வலி இருக்கு, உனக்குள்ள ஒரு வெளியே ஒரு வலி இருக்கு, கை கால் வலிக்குதுன்னா உனக்கு தெரியாதா? நான் மேல இருந்து வேலையை பார்த்தா மீத வேலையை கா மாமா உடம்பு முடியல காசு போட்டா போயிட்டு வா, முடியலன்னா நம்ம சொந்த பந்தம் இருக்கு, சொந்த பந்தம் கூட்டு போயிட்டு வா, நான் இதை பார்த்து நீ அதை பாருன்னு கொஞ்சம் சாக்ரிஃபைஸ் பண்ணு சார். அதாவது கொத்த நேரே வீடு கட்டி, கொத்த நேரே பெயிண்ட் அடிச்சு, கொத்த நேரம் எல்லா வேலையும் பார்த்து, கொத்த நேரம் அம்முட்டு வேலையும் பார்த்தா என்ன பண்ண? அது அதுக்குன்னு ஒரு ஆள் இருக்கு.
வீடும் மனுஷங்களும் ஒன்றா?
குடிசை வீட்டுல இருக்க முடியும். நம்மளை இலக்காரமா பேசி போட்டாங்க. நம்ம அதே குடிசை வீட்டுல கடைசி வரைக்கும் இருந்தா அவன் முன்னாடி அவன் முன்னாடி நம்ம வந்து வாழ்ந்து கட்டுனால அந்த ஒரு வெறி. குடிசை வீட்டுல இருந்து சொந்த வீடு வாங்கு, இடம் வாங்கினேன் பதினெட்டு லட்சத்துக்கு செத்து போயிட்டாங்க அம்பிட்டு வேறு. வண்டி வாங்கின ஒரு லட்சத்துக்கு செத்து போயிட்டாங்க அம்பிட்டு வேறு. என் பிள்ளைக்கு நகை சேர்த்த சேர்த்து போயிட்டாங்க அம்பிட்டு வேறு. என்னடா இவன் உக்காந்து இம்புட்டு அம்புட்டு வேலையும் பண்ணிக்கிட்டே இருக்கானு சொல்லிட்டு காண்டில் இருந்திருக்காங்க சார். இவன்லாம் எப்படிடா வாழ்ந்து காட்டுவேன்னு காண்டில் இருக்கும்போது எனக்கு அந்த காண்டு தான் எனக்கு வந்து சந்தோஷம். அந்த காண்டு அவனுக்கு வகுத்தெரிச்சல், அந்த வகுத்தெரிச்சல் தான் எனக்கு வந்து சந்தோஷம்.
இப்போ அவர் சொன்னாரு, நான் ஒய்ஃபை வந்து ஹாப்பியாக வச்சுக்கிட்டேன், அப்புறம் வந்து இடம் வாங்கி கொடுத்துட்டேன், வீடு வாங்கி கொடுத்துட்டேன், எல்லாமே நான் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு சார். அது எதுவுமே எனக்கு வேணாம். அவர் ஸ்பெண்ட் பண்ணுவார்ல அந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அது போதும் சார் எனக்கு. அது அவர் கொடுக்கவே இல்லை. ஃபைவ் இயர்ஸ் லவ் பண்ணோம் சார். ஃபைவ் இயர்ஸ் லவ் பண்ணதில் அவங்க என்னை எத்தனை டைம் பார்க்க வந்திருக்காங்கன்னா, நான் இவங்க சென்னையில் இருந்தாங்க, நான் தேனியில் இருந்தேன் சார். ஒரு பொண்ணுன்னு இருந்தால் எத்தனை பேர் வந்து மாப்பிள்ளை கேட்டு வருவாங்க, பொண்ணு கேட்டு வருவாங்க, எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையும் தாண்டி இவங்க பெர்மனன்ட் ஜாப் வாங்கணுன்றதுக்காக நான் விரதம் இருப்பேன் சார். விரதம் இருந்தது இருந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த பெர்மனன்ட் ஜாப் கிடைச்சிது. அதை சொல்றதுக்காக என்கிட்ட வந்திருந்தாங்க. நான் எயிட் தேர்ட்டிக்கு காலேஜ் பஸ் ஸ்டாப் வருவேன் அப்படின்னா ஃபைவ் ஓ கிளாக்லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க சார். இவங்க வந்த வந்தோடனே நான் வந்து ஃபைவ் இயர்ஸில் நான் அப்போ தான் உங்களை பார்க்குறேன். வந்தோடனே ஹக் பண்ணிட்டு, ஐயோ என்னாச்சு, எப்போ வந்தீங்க, எப்படி இருக்கீங்க, என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது கூட அவங்க நான் உனக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா சத்தியமாக எனக்கு அன்னைக்கு ஹாப்பியாக இருந்திருக்கும். அவங்க சொன்ன ஒரே வார்த்தை என்னன்னா, எனக்கு பெர்மனன்ட் ஜாப் கிடைச்சிருச்சு, நான் உன்னை இப்போ அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அது சொல்லிட்டு நீங்க போங்க, ஒன்றும் பிரச்சனை. அது எப்படி சொல்லியிருக்கலாம் சார்? ஒரு அன்பா, இல்லைம்மா நான் உன்னை பார்க்க தான் வந்தேன், பெர்மனன்ட் ஜாப் கூட கிடைச்சிருச்சு, நின்று நின்று நமக்கு கல்யாணம் ஆயிடல, உங்க அப்பா பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருல, அப்படி அப்படி அவங்க சொன்ன மாதிரி ஏமாத்தி கூட சொல்லியிருக்கலாம். அந்த ஏமாத்துறது கூட அவங்க சொல்லலை, அந்த மாதிரி கூட சொல்லலை
எனக்கு வந்து இருபத்தி மூணு வயசு, அந்த அம்மாவுக்கு இருபத்தோரு வயசு. இளமை பருவம், பார்க்கணும் வரணும், அங்கே போகணும் இங்கே போகணும் யோசிக்க தான் செய்யும். அந்த இடத்துல அம்புட்டு பேர் அசிங்கப்பட்ட இடத்துல நம்ம ஒரு நிலைக்கு வந்து அந்த பிள்ளை எங்கேயும் கூட்டு போவான். இப்போ இந்த பிள்ளை கையை இழுத்து போட்டு இப்படி வந்தாலும் எவன் கேட்பான்? அந்த பிள்ளைய அப்படி வண்டியை கூட்டு போய் எவன் கேட்பான் சார்? இப்போ எவனும் எதுவும் கேட்க முடியுமா? அந்த இடத்துல அரிய அந்த அந்த ஆர்வத்தில் நான் வந்து இரம்மா இரம்மா ஏம்மா வீட்டுக்காரம்மா ஒரு நிமிஷம் இரு.
சார். இப்போ யாருமே எதுவுமே கேட்கல சார்.
நான் இந்த மாதிரி அந்த இடத்துல அந்த அம்மாவை வந்து கூப்பிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி இருந்தா என் எண்ணம் ஃபுல்லா இந்த பிள்ளைய பார்க்கணும்னு தோணுமா, இந்த பிள்ளைய போய் பார்த்துட்டே வரலான்னு தோணுமா, இல்லை வேலை பார்க்க தோணுமா? நீங்களே சொல்லுங்க.
பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு இடத்த வாங்கி கொடுத்துட்டீங்க, வீடை வாங்கி கொடுத்துட்டீங்க, பைக் வாங்கி கொடுத்துட்டீங்க, பிள்ளைக்கு நகை சேர்த்துறீங்க, எல்லாம் சேர்த்துட்டீங்க. ஆனா அவங்க சந்தோஷமா இருக்காங்க கேளுங்க. நீ சந்தோஷமா இருக்கேம்மா? சரிங்க, இவ்வளோ வாங்கி கொடுத்துட்டேன் உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா? உங்களுக்கு வீடு கொடுத்துட்டேன் சந்தோஷம் இல்லையா? கார் கொடுத்துட்டேன் சந்தோஷம் இல்லையா? பேங்க்ல பணம் போட்டுட்டேன், ஏடிஎம் கார்டை உங்க கையில் கொடுத்துட்டேன் சந்தோஷம் இல்லையான்னு ஒன்று கேள்வி கேட்குறாங்களா? நேரடியாக அவங்களுக்கு பதில் சொல்லுங்க.
கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண வேணாம். அந்த ஆஃபீஸ் பற்றியே தானே யோசிக்கிறீங்க. அந்த ஆஃபீஸ் பற்றி கூட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எங்ககிட்ட பேசுங்க, எங்ககிட்ட பேசுங்க, அந்த ஆஃபீஸை பற்றி கூட பேசுங்க, அது போதும் எங்களுக்கு.
அந்த அஞ்சு நிமிஷம் இல்லை அஞ்சு மணி நேரம் கூட கொடுக்குறேம்மா, நான் I love you நான் கொடுக்குறேன், இல்லைன்னு சொல்லலை. அதாவது எனக்கு என்ன சொல்றேனே தெரியல, நான் திருப்பி திருப்பி சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
நீங்க இவ்வளோ உழைக்கிறீங்க அந்த குடும்பத்துக்காக அப்படின்னு வரும்போது எதெல்லாம் அவங்க வந்து அதை புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னிருக்குல்ல.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ் டைம் கொடுக்குறோம் அப்படின்னாலும் அவங்க பேசுறது என்னவா இருக்குன்னா, எங்கள் அம்மா வந்தாங்க, இந்த சொன்னாங்க, எங்கள் அப்பா சொன்னாங்க. ஐயோ ஆல்ரெடி ஆஃபீஸ்லேயே பல பிரச்சனை பார்த்துட்டு வரோம், அதுவும் இல்லாமல் நிறைய ப்ரெஷரு. எனக்கு இந்த கதையெல்லாம் பேசாத, நான் வந்து இதெல்லாம் வந்து கேட்க விரும்பல, வேற ஏதாவது நல்ல விஷயம் இருந்தால் சொல்லு. அப்படி அப்படி ஏதாவது நல்ல விஷயம் பேசினாலே பரவாயில்ல.
அப்புறம் தான் கல்யாணம் பண்ணீங்க. கல்யாணம் பண்ணணும்னா எல்லாமே பேசுறதுக்கு தான் நீ எனக்கு கூட இருக்க, புரியுதா? இதைத்தான் நான் எங்க அம்மா கிட்டயும் பண்றேன், என் அம்மாட்டும் எல்லாத்தையுமே எங்க அம்மாட்ட சொல்றேன்னா எங்க அம்மாக்கு அப்புறம் நீ தான் இருக்க.
இல்லை அது நான் ஒத்துக்கிறேன். இல்லை பிரச்சனை
இந்த வீட்டு கதையெல்லாம் பேசாத, எனக்கு ஆஃபீஸ்ல ஒர்க் இருக்கு. அப்புறம் ஏம்மா கல்யாணம் பண்ணிக்கிற? வீட்டு கதைனா வேணா, நீ வீடா தானே வாழ்ற.
அவங்க சொல்லுவாங்க சார் வேலை செய்யும்போது நான் ஓகே என்ன டைம் கொடுக்க மாட்டேங்கிற எனக்குன்னு சொல்லிட்டு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க வந்து இந்த ரீல்ஸ் பார்த்துட்டு நிறைய கப்புள் வீடியோலாம் போடுறாங்க சார் இப்போ ரீல்ஸில். இப்போ பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அதே மாதிரியே என் வீட்டுக்காரர் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் அவங்க என்னை கூப்பிட்டு வா ரீல்ஸ் எடுக்கலாம், வா ரீல்ஸ் எடுக்கலாம்னு என்னை கூப்பிடுவாங்க. அது அதுவே ஒரு ப்ரெஷராக தான் ஃபீல் ஆகுது. அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தா பிரச்சனையாக தான் சார் போகுது.
பிரச்சனைனா எந்த இதெல்லாம் பிரச்சனை?
ஒருத்தர் வந்து பக்கத்து வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க சார், அவங்க இப்படி அவங்கள பார்த்துட்டாலே போதும் சார். என்ன காசிப்
காசிப் அடிக்க காசிப் கூட பண்ணக்கூடாதுன்னா அப்ப என்ன சார் நம்ம ஜாலியா என்ன சார் பண்ணிட முடியும்? டெய்லி ஜாலியா நடக்கிறதுக்கு என்ன சார் இருக்கு?
சார் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு சார். ரெண்டு ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒன்று ஒர்க்கோட ரெஸ்பான்சிபிலிட்டி, இன்னொன்று வீட்டோட பொறுப்பு.
எதுக்கு எதுக்கு அவ்வளோ ஓடுற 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 ஓடிட்டே இருக்க? சாப்பிட கூட நேரம் இல்லாம ஓடுற அளவுக்கு உனக்கு என்ன இருக்கு?
சார் அவங்க வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காங்க சார், அஞ்சு வருஷம் நீ வந்து யூரோப்பில் வேலை வாங்கணும், யூரோப் போகணும், போயிட்டு நம்ம செட்டில் ஆகணும், என் லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கு யூரோப் போகணுன்னா நான் உட்காந்து இங்கே இப்போ எஃபர்ட் போட்டால் தான் சார் போக முடியும் நாளைக்கு. ஆ எப்படி சார் அவங்க கேட்குறாங்க, நான் எஃபர்ட் போடாமல் இங்கே ஜாலியாக அவங்க கூட அரட்டை அடிச்சுட்டு இருந்தால்
சார்
எனக்கு எனக்கு நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு?
போயிட முடியுமா?
அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசுறா அப்படின்னா, தம்பி அஞ்சு நிமிஷம் என் கூட உட்காந்து பேசுறான்னா நீ யூரோப்புக்கு ஒன்றை கூட்டு போறேன் பாத்தியா, அதுக்காக தான் அந்த அஞ்சு நிமிஷம் உன் லைஃப்ல இருந்து எடுத்துக்கிறேன், அதனால இனிமேல் என்கிட்ட பேசாத ஓடிடுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நீங்க என்ன இன்னுமே ஒண்ணு புரிஞ்சுக்கல அப்படின்னா, என்ன பேசணும்னு ஒரு பெண்ணுகிட்ட நீங்க தீர்மானிக்கிறீங்கல்ல, இதை தான் ஒரு பெண் பேசணும், இதை தான் இப்படி பேசணும்னு சொல்றீங்களா, இதுவே பெரிய ஹராஸ்மெண்ட், மென்டல் ஹராஸ்மெண்ட். இது புரியுதா உங்களுக்கு?
இல்லை சார் அப்படி சொல்ல சார், அவங்க பிரச்சனை
இல்ல நீங்க சொல்றது அப்படிதான் இருக்கு. பிரச்சனை இல்லாத ஆபீஸ்க்கு நீங்க வேலைக்கு போறீங்களா?
இல்லை, கிடையாது.
காசிப் பேசாத ஆஃபீஸ்க்கு எங்கேயாவது இருக்கா? வேலைக்கு போறீங்களா?
கிடையாது.
இதில் இது எல்லாமே ஆஃபீஸ்லேயே நடக்குதுல்ல. மச்சான் அவன் அங்கே பண்ணிட்டு வந்தான், ஏன் நம்ம ஹெச்ஆர் இவன் இதை சொன்னான், நடக்குதா நடக்கலையா?
ம் இல்லை சார், அதுதான் நாங்களும் சொல்கிறோம்.
அதையும் சொல்லுவார் சார்.
வீட்லேயும் நச அங்கேயே நச நசன்னு இருக்கு.
டீம் மீட்டிங் போனோம், டின்னர் போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், மூணு மணி வரையும் பேசணும்.
நான் ஒரு பதில் சொன்னா அவங்க எப்படி எடுத்துக்குவாங்களோங்களாம் நான் யோசிச்சு தான் பேசுவேன். பயமாவே இருக்கும் சொல்லப்போனா.
அப்பாவே பேசேன், ஒரு ரெண்டு சண்டை தான் வரட்டும், அதுக்கப்புறம் சண்டை போட்டு அதை சால்வ் பண்ணிக்கலாம். நீ ஏன் யோசிச்சு யோசிச்சு பேசுற? அப்ப நீ என்னை அவாய்ட் பண்ற மாதிரி இருக்கு நீ இப்ப பேசுறதெல்லாம் பார்த்தா. இப்படி நீ பேச.
இவங்க என்ன இழந்திருக்காங்க?
என் பையன் வந்து ஃபோட்டோகிராஃபராக இருக்கான். நாங்கள் வந்து எப்போவுமே சேர்ந்து தான் சாப்பிடுவோம். நாலு பேர் எப்போ, அப்பா அம்மா ரெண்டு பசங்க சேர்ந்து. இப்போ வந்து அவனை நைட்டு சாப்பிட்றதுக்கு கிடைக்காது. ஒரு மணி ஆனால் கூட அவன் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ அவன் வாரதே இல்லை. ஃபோன் பண்ணி கேட்டால் அம்மா நான் பிஸியாக இருக்கேன், ஷூட்டில் இருக்கேன், வர முடியாதும்மா அப்படி தான் சொல்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஊரில் இருக்கிறப்ப நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறது கூட கிடையாது. அதனால நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை இழந்துட்டான் சார் எங்க அண்ணன்.
அண்ணன் தம்பி பாசம் சார் ரொம்ப இந்த வயசுல கிடைக்கணும்னு நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றேன். அது வந்துட்டு அவன்கிட்ட அவனுக்கும் எனக்கும் அந்த டைம் கிடைக்காதனால அண்ணன் தம்பி பாசத்தை சுத்தமாக இழந்தாச்சு. நாங்கள் சின்ன வயசுல இருந்த மாதிரி இப்போ கிடையவே கிடையாது. பட் ஆனால் இருக்கோம், பட் இப்போ இல்லை.
படிப்பு இழந்துட்டாங்க அண்ணன்.
படிப்பை இழந்துட்டாரு. ஓகே.
காலேஜ் படித்தாங்க, குடும்ப கஷ்டனால படிப்பை இழந்துட்டாங்க.
ம்.
அதனால் ஊருக்கு எது குடும்ப கஷ்டனால ஊருக்கு எதுக்கும் வர மாட்டாங்க. தீபாவளிக்குள்ளே வரல.
தீபாவளி கூட வரல.
அம்மாட்டே பேச மாட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அம்மாட்டே பேச மாட்டாங்க, அப்பாட்ட சுத்தமாக பேச மாட்டாங்க. நாளான்னைக்கு கல்யாண அழைப்புல இருக்குது அம்மாவுக்கு, அதனால் வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க.
நாங்கள் வந்து அண்ணன் தம்பி மூணு பேர் சார். நான் வந்து இங்கே சென்னையில் வந்து படிக்கிறதுக்கு தான் வந்தேன். இப்போ பாருங்கள், நான் வந்து வேலை வேலை கதையாக தான் சார் நான் இருக்கேன். இப்போ வந்து எங்கள் வீட்டில் என் தம்பி ஒருத்தவன் இருக்கிறான், எங்கள் அண்ணன் ஊரில் இருக்கான். இப்போ என் அண்ணனும் இந்த சேனலை கண்டிப்பாக பார்க்கணுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் அண்ணன் வந்து இன்றைக்கி வந்து குடும்பத்தை, எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, அவனுக்கு ஒரு ஆம்பளை புள்ள ஒரு பொம்பளை புள்ள இருக்குது. ஆனால் அவன் வந்து அந்த குடும்பத்தையும் பார்த்துக்காம எங்கள் குடும்பத்தையும் பார்த்துக்காம இப்போ நான் வந்து கஷ்டப்படுறேன். இப்போ நான் படிக்கலை, இப்போ காலேஜ் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணி இருந்தேன். இப்போ படிக்கணும்னா நான் நிறையா என்னோடய எய்ம் வந்து ஒரு வக்கீல் ஆகணும் அந்த ஒரு விஷயத்தில் நான் இருந்தேன். ஆனால் என்னோடய படிப்பு எல்லாமே இழந்து இப்போ என் குடும்பத்துக்காக நான் கஷ்டப்பட்டு நான் வேலை செஞ்சிட்ருக்கேன் சார். எங்கள் அம்மா அப்பா பெருசாக சம்பாரித்து வைக்கல, அது என் தம்பிக்கும் தெரியாது, எங்கள் அண்ணனுக்கும் தெரியாது. ஆனால் அதை நினச்சி ஒரு வேலைக்கோ இல்லை இப்போ அம்மா அப்படி இருக்காங்களே அப்பா அப்படி இருக்காங்களே அந்த ஒரு விஷயத்துக்காக ஓடவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் எனக்கு எல்லாமே தெரியுது. ஏன்னா நான் வந்து இப்போது டிஸ்கண்டினியூ காலேஜ் வரையும் படிச்சிருக்கேன். ஏன்னா எங்கள் அண்ணன் படிக்கலை, என் தம்பியும் டென்த்தோட நிப்பாட்டிட்டான், அவனுக்கும் படிக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் எனக்கு அந்த ஆசை இருக்குது. ஆனால் என்னை வந்து படிக்க வைக்கல, புரியுதுங்களா? நான் இவ்வளோ தூரம் வந்து மெனக்கெட்டு படிக்கணும்னு தான் ஆசை. ஆனால் அந்த பொருளாதாரங்கிறது எதுவுமே அமைய மாட்டேங்குது.
குழந்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடந்து அப்பான்னு சொன்னதே அவர் இது வரைக்கும் கேட்டதில்லை சார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடந்ததை நான் வீடியோ எடுத்து வச்சேன். அவர் அதை வீடியோவில் தான் சார் பார்த்தாரு, என் கூடவே இல்லை. அவ ஃபர்ஸ்ட் நடந்து அவ முதல் வார்த்தை சொன்னது அப்பா தான். அதையுமே அவர் ரெக்கார்டில் தான் கேட்டாரே தவிர டைரெக்டாக பார்க்கவே இல்லை. நான் வந்து வீடியோ எடுத்து அவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி அதை பார்த்துட்டு அவர் வந்து ஊரில் இருந்தார் அப்போது சம் ரீசன்ஸ்க்காக. அப்போ அதை வந்து ஒன் மந்த் கழிச்சு வந்து அவ நல்லாவே நடக்க ஆரம்பிச்சான். அந்த ஒன் மந்த் கழிச்சு அப்போ தான் அவர் அதை பார்த்தாரு. அதை ரொம்ப மிஸ் பண்ணாரு. அதை செகண்ட் பேபிக்கிட்டேயும் மிஸ் பண்ணிட்டாரு.
செகண்ட் பேபி நடக்கும் போதும் பார்க்கல. அப்பவும் ஜாப் ஜாப்னு ஓடிட்டு இருந்தாரு. நைட் வருவார், அவ தூங்கிட்டு இருப்பா. இதை தான் நிறைய அவர் குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதே நிறைய மிஸ் பண்ணிட்டாரு.
இல்லை, நான் என்ன கேட்குறேன், உங்கள் வீட்டில இருந்து உங்கள் குடும்ப நபர் ஒருவர் நாளைக்கு இது போன்று ஓடி ஓடி உழைச்சாதானே அவர் மேலே போக முடியும், அவர் உச்சாணி கொம்புல போய் உட்கார முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய போட்டி நிறைந்த இந்த சமூகத்துல நம்ம வீட்டு பிள்ளைகள் வெற்றி அடையணுங்கிறத நம்ம எல்லாரோட இலக்கமா இருக்கு இல்லையா? நான் இப்போ உங்களை நோக்கி வைக்கக்கூடிய இன்னொரு கேள்வி என்ன, ஒரு நபர் வெற்றி அடைஞ்சா டிவியில பார்க்குறோம், நியூஸ் பேப்பர்ல பார்க்குறோம், இல்லை சினிமாவில் பார்க்குறோம், இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஆள் தனி மனிதனாக தன்னை போராட்டி ஒரு வெற்றி அடைக்கும் போதோ சாதனையாளராக மாறும்போதோ நாம பார்த்து கொண்டாடுறோம் இல்லையா, கைதட்டி ரசிக்கிறோம் இல்லையா? அதுவே நம்ம வீட்டில் ஒரு சாதனையாளராக உருவாகும் போது வேலை வேலைன்னு ஓடி ஒரு வாழ்க்கையில ஒரு சாதனையாக சாதிக்கும் போது அதை ஏன் நம்ம பெருசாக கொண்டாடுறது இல்லை?